ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா இயல் இரண்டு காணி நிலம். இதில் இருக்கக்கூடிய வினாவிடைகள் பார்க்க போகிறோம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் என்னும் பாடலை பாடியவர் யார்? பாரதியார். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் என்னும் பாடலை பாடியவர் யார்? பாரதியார். சொல்லும் பொருளும். இது வந்து பொருத்துகளை கேட்பாங்க. காணி நில அளவை குறிக்கும் சொல். காணி நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள். மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் உள்ளம். சித்தம் உள்ளம். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யார்? பாரதியார். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யார்? பாரதியார். பாரதியாரின் இயற்பெயர் என்ன? சுப்பிரமணியன். பாரதியாரின் இயற்பெயர் என்ன? சுப்பிரமணியன். பாரதி என்னும் பட்டம் வழங்கியவர் யார்? எட்டயபுர மன்னர். பாரதி என்னும் பட்டம் வழங்கியவர் யார்? எட்டயபுர மன்னர். பாரதியார் எதன் மூலம் விடுதலை உணர்வை ஊட்டினார்? கவிதைகள். பாரதியார் எதன் மூலம் விடுதலை உணர்வை ஊட்டினார்? கவிதைகள். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடல்கள் பாடியவர் யார்? பாரதியார். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடல்கள் பாடியவர் யார்? பாரதியார். பாரதியார் இயற்றிய நூல்கள் யாவை? பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. பாரதியார் இயற்றிய நூல்கள் யாவை? பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. காணி நிலம் பாடல் பாரதியாரின் எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? பாரதியார் கவிதைகள். காணி நிலம் பாடல் பாரதியாரின் எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? பாரதியார் கவிதைகள். நன்மாடங்கள் பிரித்து எழுதுக. நன்மை கூட்டல் மாடங்கள். நன்மாடங்கள் பிரித்து எழுதுக. நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே பிரித்து எழுதுக. நிலத்தின் கூட்டல் இடையே. நிலத்தினிடையே பிரித்து எழுதுக. நிலத்தின் கூட்டல் இடையே. முத்து கூட்டல் சுடர் சேர்த்து எழுதுக. முத்துச்சுடர். முத்து கூட்டல் சுடர் சேர்த்து எழுதுக. முத்துச்சுடர். நிலா கூட்டல் ஒளி சேர்த்து எழுதுக. நிலா ஒளி. நிலா கூட்டல் ஒளி சேர்த்து எழுதுக. நிலா ஒளி. முத்துச்சுடர் போல நிலா ஒளி. முத்துச்சுடர் போல நிலா ஒளி. தூய நிறத்தில் மாடங்கள். தூய நிறத்தில் மாடங்கள். சித்தம் மகிழ்ந்திட தென்றல். சித்தம் மகிழ்ந்திட தென்றல். இந்த இருக்கக்கூடிய மூன்றும் பொருத்துகளை கேட்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்தையும் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.